வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் மக்கள் வாழும் பிரதேசங்களில் தமிழ் மொழி அறிவுடைய அரசு உத்தியோகத்தர்களை நியமிக்க அரசு நடவடிக்கை. ஜனாதிபதி ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு விஜயம். தேங்காய் அரிசியை தொடர்ந்து மற்றொரு பொருளின் விலையும் அதிகரிப்பு. மட்டக்களப்பில் கோர விபத்து, ஒருவர் சம்பவ இடத்தில் பலி, ஆபத்தான நிலையில் ஒருவர். வெளிநாட்டில் மரண வீட்டிற்கு சென்ற யாழ் குடும்பஸ்தர் திடீர் மரணம். தமிழர் பகுதியில் போதைப் பொருளுடன் பிரபல வியாபாரிகள் இருவர் கைது. அரசின் லட்சணையை பயன்படுத்தி வேலைவாய்ப்பு மோசடி, மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. நான் தமிழன் சபையில் உரத்து கூறி நாடாளுமன்றத்தை அதிர வைத்த அர்ஜுனா எம்பி. தமிழ் மொழி பேசும் அதிகளவில் வாழும் பிரதேசங்களில் தமிழ் மொழி அறிவுடைய அரசு உத்தியோகத்தர்களை நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழ் மக்களுக்கு அவர்களது தாய்மொழியில் சேவையை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை கவலைக்குரியதாகும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், தமிழ் மக்களுக்கு பெரும்பாலான அரசு நிறுவனங்களில் அவர்களது தாய்மொழியில் சேவையை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை காணப்படுவது கவலைக்குரிய விடயமாகும். கடந்த காலங்களில் மொழிகள் குறித்த அமைச்சுக்கள் காணப்பட்டன. பல்வேறு பயிற்சிகளும் இடம்பெற்றுள்ளன. ஆனால் அவ்வாறிருந்தும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்படவில்லை. எவ்வாறாயினும் இது குறித்து புரிதல் எமக்கிருக்கிறது. எனவே தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் வாழும் பிரதேசங்களில் முடிந்தவரை தமிழ் உத்தியோகத்தர்களை நியமிப்பதற்கு அல்லது சிங்கள உத்தியோகத்தர்களுக்கு தமிழ் பயிற்றுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். எமது முதலாவது 5 ஆண்டு ஆட்சி காலத்துக்குள் இதற்கான நடவடிக்கையை முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளோம். அரசாங்கம் என்ற ரீதியில், தனிப்பட்ட ரீதியில் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை அறிந்தவர்கள் என்ற ரீதியில் விரைவில் உரிய தீர்வினை வழங்குவோம் எனவும் அவர் கூறியுள்ளார். எதிர்வரும் 10ஆம் திகதி முதல் 13ஆம் திகதி வரை ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க விஜயம் செய்யவுள்ளார். 2025ஆம் ஆண்டு உலக அரசுகள் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு விஜயம் செய்யவுள்ளார். வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு இதனை தெரிவித்துள்ளது. அத்துடன் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி முகமது பின் சஜித் அல் நக்யானின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக அந்த அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டு மேலும் குறிப்பிட்டுள்ளது.
தேங்காய், அரிசியை தொடர்ந்து அத்தியாவசிய பொருளான உப்பின் விலையும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனம் இன்று முதல் உப்பின் விலையை அதிகரிக்க முடிவு செய்துள்ளதாக அறிவித்துள்ளது. இதன்படி பொதியிடப்பட்ட 400 கிராம் தூள் உப்பின் விலை 100 ரூபாவிலிருந்து 120 ரூபாவாகவும், பொதியிடப்பட்ட 1 கிலோ கட்டி உப்பின் விலை 120 ரூபாவிலிருந்து 180 ரூபாவாகவும் அதிகரிக்கப்படும் என்று அம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனத்தின் தலைவர் டி நந்தனதிலக தெரிவித்துள்ளார். உப்பு விலை அதிகரிப்பானது தற்காலிக தீர்மானம் என்று தெரிவித்த அவர், மார்ச் மாதம் அம்பாந்தோட்டை உப்பளத்தில் உப்பு உற்பத்தி கிடைத்தவுடன் உப்பு விலை குறைக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். மேலும் இந்தியாவிலிருந்து உப்பு இறக்குமதி செய்வதனாலேயே உப்பின் விலை அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மட்டக்களப்பு சந்துவெளி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முரக்கொட்டஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காயமடைந்துள்ளார். முரக்கொட்டஞ்சேனை ராணுவ முகாமிற்கு முன்பாக பெட்ரோலிய பொருட்கள் ஏற்றி சென்ற பவுசருடன் துவிச்சக்கர வண்டி மோதியே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் படுகாயமடைந்தவர் ஆபத்தான நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் மாவடி வேம்பு பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் சித்தாண்டி முருகன் கோயில் பகுதியைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தை என அடையாளம் காணப்பட்டுள்ளார். மேலும் தேவாபுர பகுதியில் இருந்து முச்சக்கர வண்டியில் பிரதான வீதியை கடக்க முற்பட்ட இருவர் மீதே பெட்ரோலிய கூட்டு தாபனத்திற்கு சொந்தமான பவுசர் மோதியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் பவுசர் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான விசாரணைகளை சந்திவெளி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் மட்டுவில் பகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தை மரண வீட்டிற்கு சென்ற வேளை திடீரென மாரடைப்பு காரணமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்து பாசல் மாநிலத்தில் வாழ்ந்து வரும் குறித்த குடும்பஸ்தர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மரண வீட்டில் உயிரிழந்துள்ளார். சம்பவ இடத்தில் மட்டுவில் பகுதியைச் சேர்ந்த 64 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பெருந்தொகையான கேரளா கஞ்சாவுடன் பிரபல வியாபாரிகள் இருவர் கல்முனை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டம் கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவிற்குட்பட்ட புறநகர் பகுதியில் மறைந்திருந்த ஒரு சந்தேக நபரை பெரிய நிலாவணை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அக்பர் ஹிரா சனசமூக வீதி முன்பாக உள்ள பகுதியில் மறைந்திருந்த மற்றும் ஒரு சந்தேக நபரும் கைதாகியுள்ளார். கல்முனை விசேட அதிரடி படையினரின் புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவல்களுக்கு அமைய தேடுதல் மேற்கொண்ட போது இவ்விரு சந்தேக நபர்களும் பெருந்தொகையான கேரளா கஞ்சா மற்றும் ஒரு தொகை பணத்துடன் கல்முனை விசேட அதிரடி படையினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 54, 62 வயது மதிக்கத்தக்கவர்கள் என்பதுடன் நீண்ட காலமாக இந்த சந்தேக நபர்கள் கல்முனை, சாய்ந்தமருது, மருதமுனை, நற்பிட்டிமுனை உள்ளிட்ட பகுதிகளில் கேரளா கஞ்சாவினை விற்பனை செய்து விநியோகித்து வந்துள்ளதாக கல்முனை விசேட அதிரடி படையினர் தெரிவித்துள்ளனர். கைதான இருவரில் 7 கிலோ கேரளா கஞ்சாவினை வைத்திருந்தவர் பெரிய நிலாவனை அக்பர் வீதியைச் சேர்ந்த பிரபல கைக்கடிகாரம் திருத்தும் நபர் என்பதுடன் 4 கிலோ கேரளா கஞ்சாவினை வைத்திருந்த மற்ற சந்தேக நபர் கல்முனை நகரில் அமைந்துள்ள பிரபல ஆடியகத்தை நடாத்தி வந்தவர் என்பதும் மேலதிக விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. மேலும் சந்தேக நபர்கள் வசமிருந்த பெருமளவான கேரளா கஞ்சா பொதிகள், ஒரு மோட்டார் சைக்கிள், 5,90,000 ரூபாய் பணமும் மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்கள் உள்ளிட்ட பொருட்களை போலீசாரிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கையினை கல்முனை விசேட அதிரடிப்படையினர் முன்னெடுத்துள்ளனர். அரசு நிறுவனங்களின் லட்சணைகளை பயன்படுத்தி வேலை வாய்ப்புகள் இருப்பதாக சமூக ஊடகங்களில் பரவி தனிப்பட்ட தரவுகளை திருடும் மோசடி பற்றிய தகவல் வெளியாகியுள்ளன. கடந்த சில தினங்களில் இதுபோன்ற பல சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக இலங்கை கணினி அவசர செயற்பாட்டு பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாரக தமுனுபொல தெரிவித்துள்ளார். இலங்கை மத்திய வங்கியின் லட்சணியை பயன்படுத்தி மோசடியான விளம்பரம் ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டு வருவதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. வேலைவாய்ப்புகள் வழங்குவதாக கூறி இந்த விளம்பரம் பரப்பப்பட்டுள்ள நிலையில் அது ஒரு போலியான விளம்பரம் என்று இலங்கை மத்திய வங்கி சுட்டிக்காட்டுகின்றது. மேலும் கடந்த சில நாட்களாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் லட்சணியை பயன்படுத்தி இதேபோன்ற வேலைவாய்ப்பு விளம்பரங்கள் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதுபோன்று அரசின் லட்சணியை பயன்படுத்தி வெளியிடப்படும் போலி விளம்பரங்களுக்கு பதிலளிப்பது பொருத்தமற்றது என இலங்கை கணினி அவசர செயற்பாட்டு பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாரக தமனுபுல சுட்டிக்காட்டியுள்ளார். போலி வலைதளங்கள் மூலம் பெரும்பாலும் தேசிய அடையாள அட்டையின் நகல்கள், பாஸ்போர்ட் நகல்கள் மற்றும் பிறப்பு சான்றிதழ்கள் போன்ற தனிப்பட்ட தகவல்களை திருடுவதாக முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. எந்த சூழ்நிலையிலும் அத்தகைய வலைதளங்களை பார்வையிட்டு உங்கள் தனிப்பட்ட தகவல்களை வழங்கக்கூடாது என்று அவர்கள் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள தையிட்டி விகாரை இனம் சம்பந்தமானது, அதனை இடிக்கக்கூடாது என்று கூறிய ஒரே தமிழன் நான் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வைத்து தையிட்டி விகாரை இடித்தளிக்குமாறு எனது பக்கத்தில் இருந்தவர்கள் கூறியபோது நான் அதனை எதிர்த்தவன்.
நான் இனவாதி அல்ல எனவும் தெரிவித்துள்ளார். எனது தந்தை காலில் அடிபட்டு வயிற்றில் காயங்களுடன் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின் காணாமல் போயுள்ளார். இவரை போன்றே எத்தனையோ பேர் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தில் அர்ஜுனா எம்பி உரத்து கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.